இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் சமூக நீதிக்கான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதாகவும், நீதி நேர்மையான முறையில் ஒரு ஆட்சியை இன்றைக்கு இருக்கின்ற திமுக அரசுதான் நடத்தி கொண்டிருக்கிறது என்றும், இதன் முதலமைச்சர் ஸ்டாலினை போல ஒரு ஒப்பற்ற முதல்வர் இல்லை என்றும் திமுகவை சார்ந்தவர்கள் வரிந்து கட்டி கொண்டு ஸ்டாலினுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். திமுக ஆட்சியின் பெருமை என்று சொல்லி திமுக ஆட்சி சந்தித்து கொண்டிருக்கின்ற அவமானங்களை எல்லாம் இன்றைக்கு மறைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். உச்சநீதிமன்றம் திமுக ஆட்சியை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது, திமுக ஆட்சிக்கு எப்படிப்பட்ட கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது என்று நாம் பார்க்கின்ற பொழுது, சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் எஃப்ஐஆர் லீக்கான விவகாரத்தில் காரணமானவர்கள் யாரோ அவர்கள் 25 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அலட்சியமாகவும் கவனக்குறைவாகவும் இருந்த அதிகாரியிடமிருந்து அந்த 25 லட்சத்தை வசூல் செய்து பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கடுமையான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அந்த முதல் தகவல் அறிக்கை லீக்கானதால் தான் மாணவி மீது மற்றவர்கள் குற்றம் சாட்டும் கொடுமை அரங்கேறியுள்ளது. மாணவியின் செயல்தான் குற்றம் நடைபெற காரணம் என்பதை போல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவிதான் குற்றம் நடைபெற காரணம் என சமூகத்தில் கருத்துக்கள் கூறப்பட்டு இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. பாதிக்கப்பட்ட மாணவியை குற்றத்திற்கு காரணம் என கூறுவது குற்றவாளிக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தும் என்று உச்சநீதிமன்றம் திமுக அரசை பற்றி மிகவும் மோசமான அரசு இது என்று அவர்கள் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள். திமுக அரசுக்கும் திமுக ஆட்சியிலே இருக்கின்ற போலீஸ் துறையிலே இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் கடுமையான கண்டனத்தை நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான மாணவி, அந்த மாணவி கொடுத்த புகார், அதன் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை அது எப்படி வெளியானது, அதை வெளியிட்டது மாபெரும் கொடுமை என்று நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. அப்படி ஒரு முதல் தகவல் அறிக்கையை வெளியிட்டு அந்த மாணவியை தவறானவர் என்று சித்தரித்திருக்கிறார்கள். காவல்துறையும் இன்றைய திமுக அரசும் அதற்கு உடந்தையாக இருக்கிறது. இவ்வளவு மானக்கேடான நீதிமன்ற கண்டனத்திற்கு பிறகும், இவ்வளவு மோசமான ஆட்சி என்று உச்சநீதிமன்றமே கூறியதற்கு பிறகும் இன்னும் இந்த பதவியில் நீடிக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பார்கள்? இன்னும் கிராமத்தை சார்ந்தவர்கள் சொல்கின்ற பாணியில் சொல்ல வேண்டும் என்றால், மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் வைகோவின் மகன் துரை வைகோ அவருடைய பாணியில் சொல்ல வேண்டும் என்றால், இப்படிப்பட்ட ஈன பிறவிகள் இந்த நாட்டை ஆளலாமா? ஏனென்றால் வைகோவுடைய மகன் துரை வைகோ தான் பெரியாரை விமர்சிப்பவர்கள் ஈன பிறவி என்று சொன்னார். அது இன்றைக்கு ஆளுகின்ற இந்த திமுக அரசுக்கும் பொருந்தும் அல்லவா? ஆகவேதான் வைகோவுடைய மகன் துரை வைகோ சொன்னதை இன்றைக்கு மேற்கோள் காட்டுகிறேன். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான மோசமான மாணவிகளை பற்றி தவறாக சித்தரிக்கின்ற ஒரு திமுக அரசு பெண்ணடிமை தனத்திலிருந்து பெண்களை மீட்பதற்காக பலர் போராடி இருக்கிறார்கள். பெண்களை மீட்டு இன்றைக்கு அவர்கள் கல்வி வேலைவாய்ப்பிலே அவர்கள் தனக்கென ஒரு முக்கிய இடத்தை தக்க வைத்திருக்கிறார்கள். ஆண்கள் சாதிக்காத துறைகளெல்லாம் பெண்கள் இன்றைக்கு சாதிக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்துகின்ற IAS தேர்வில் ஆண்களை விட பெண்களே அதிகம் தேர்ச்சி பெறுகிறார்கள். இப்படி பெண்கள் கல்வி வேலை வாய்ப்பில் முன்னேறி வருகின்ற நேரத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கே இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடைபெறுகிறது, இப்படிப்பட்ட ஒரு மோசமான சம்பவம் நடைபெறுகிறது என்று சொன்னால் எந்த பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகளை 10ஆம் வகுப்பு அல்லது +2வை தாண்டி கல்லூரிக்கு அனுப்ப தயங்குவார்கள். ஆகவே பெண்ணடிமைத்தனத்தை வேறொரு வழியில் நிலைநாட்ட வேண்டும் என்று இன்றைக்கு திமுக அரசு கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுகிறது என்றுதான் பெண் விடுதலை பற்றி பேசுகின்ற முற்போக்காளர்கள் இன்றைக்கு திமுக அரசின் மீது குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். அதை நிரூபிக்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் திமுக அரசுக்கு தலையிலே கூட்டு வைத்திருக்கிறது. நீங்கள் ஆட்சி நடத்துவதற்கே தகுதியானவர்கள் இல்லை என்று சொல்லியிருக்கிறது. இன்னொரு கேள்வி என்னவென்று கேட்டால், 25 லட்சம் ரூபாய் எந்த அதிகாரி அந்த FIR வெளியாவதற்கு காரணமாக இருந்தாரோ அவரிடமிருந்து வசூல் செய்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஒரு உத்தரவு. இந்த 25 லட்சம் ரூபாயை குறிப்பிட்ட அந்த அதிகாரியிடமிருந்து எந்த அதிகாரி அந்த முதல் தகவல் அறிக்கையை வெளியிட்டாரோ அவரிடமிருந்து வாங்கி அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு கொடுப்பார்களா, அல்லது இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசே அந்த 25 லட்சம் ரூபாயை கொடுக்குமா? ஒருவேளை திமுக அரசு கொடுக்கும் என்றால் திமுக அரசு தான் குற்றவாளி.
இல்லை, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த அதிகாரி தான் கொடுக்க வேண்டும் என்று அந்த அதிகாரியை அடையாளம் காட்டினால் ஒன்று திமுக அரசு அந்த அதிகாரியை பலிகடாவாக்குகிறது, அல்லது அந்த அதிகாரியின் மீது பழியை போட்டுக்கொண்டு இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு தப்பித்துக் கொள்கிறது. இதுதான் உண்மை, இதுதான் நடக்கும். இனி என்ன நடக்கப் போகிறது, இனியும் இவர்கள் ஆள்வதற்கு தகுதியானவர்கள் தானா என்பதை பற்றி மக்கள்தான் சிந்திக்க வேண்டும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.